ஆண்கள். மேச ராசி ஆண்களை யாருக்கு பிடிக்காது? ஏன் அவங்கள பிடிக்க மாட்டேங்குது? என்ன காரணம்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஒன்றாம் இடம் சொல்லக்கூடியதுதான் மேச ராசி. ஸோ மேச ராசியில ஒரு ஆண்மகன் பிறந்திருக்காருன்னா எப்படி இருப்பார்? சொல்லவே வேண்டாம். ஏன்னா அங்க செவ்வாயினுடைய ஆட்சி பெற்ற ராசி, இது ஒரு வந்துட்டு நெருப்பு தத்துவம் மிக்க ராசி. ஸோ எப்படி இருப்பார் அந்த ஆண்மகன்? பயங்கர முன்கோபம் ஜாஸ்தியா இருக்கும். என்கிட்டலாம் வந்துட்டு நீங்க அசால்ட்டா கடந்து போலாம்ப்பா அப்படின்ற மாதிரிலாம் போக முடியாது. சிக்கனாண்டா சவனாண்டின்ற மாதிரி வச்சு செஞ்சிருவாரு. இவர்கிட்டலாம் தப்பு செஞ்சு தப்பிக்கவே முடியாதுன்ற மாதிரி தான். ஸோ அந்த ஆண்மகன் எப்படி இருப்பாருன்னா, கோபமா இருக்கட்டும், வேகமா இருக்கட்டும், எல்லாத்துலயும் துணிச்சல் மிக்கவரா இருப்பாரு. எந்த ஒரு செயலையும் நான் இப்படிதான், எனக்கு நான் யாருக்காகவும் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு மனப்பக்குவம் இருக்கக்கூடிய ஒரு நபரா இருப்பாரு. இவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு ஃபேமிலி அட்டாச்மெண்ட் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, எல்லாரு கூடயுமே ரொம்ப இணக்கமா பழகக்கூடிய நபர் தான். ஆனா வந்துட்டு நான் சொல்றதை நீங்க கேளுங்க அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் இருக்கக்கூடிய நபர். எப்பயுமே பாருங்களேன், கோவம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான